உங்களுக்கு நீ பெயின் இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இந்த ஒரு ஏழு எக்ஸசைஸ் சொல்கிறேன். ரொம்ப அற்புதமாக நீ பெயின் ரிலீஃப் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது ரொம்ப அதிகமாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு நீ பெயின் வரும். ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு நீ பெயின் வரும். சரி சரியாக எக்ஸசைஸ் பண்ணாங்க, வாக்கிங் போகாதவங்களுக்கு நீ பெயின் வரும். நீ பெயினுக்கு பல காரணம் இருக்குங்க. ஸோ நான் ஏற்கனவே நீ பெயினை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க சேனலில் போய் வீடியோவில் போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் தனியாக நீ பெயின் இருக்குது. சரி, ஓகே. அப்போது எக்ஸசைஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு வார்ம் அப் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பாருங்கள், மார்ச் வாக்கிங் நின்றுக்கிட்டே பண்ணுறது. இது உங்களுக்கு நீயை வந்துட்டு நல்லா ஃப்ளெக்சிபிள் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா பாயிறதுக்கும் வார்ம் ஆகுறதுக்கு, குறிப்பாக நீ வந்து வார்ம் ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான பயிற்சி. இது மொத்தமாகவே நீங்கள் செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். டெய்லி ஏழு எக்ஸசைஸ்னு நிறையா நினச்சிருவாங்கன்னா அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ஓகே, ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரைஸ் பண்ணுங்கள். லெக் ரைஸை வந்து ஃப்ரண்டில் பண்ணுங்கள். இதுவுமே எல்லாமே நரம்பு சம்மந்தப்பட்டது தாங்க. லெக் ரைஸுக்கும் நீ பெயினுக்கும் என்ன சம்மந்தம் நினைக்க வேணாம். ஃபுல் பாடி வார்ம் அப் பண்ணி ஆகணும். இப்போ சைடில் லெக் ரைஸ் பண்ணுங்கள். இந்த சைடில் கொண்டு போகும்போது என்ன விஷயம்னா, அந்த பேக்கில் லோ பேக்கில் இருக்கிற அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அந்த நம்ம பேக் பெயின் சொல்கிறாங்கல்ல, அதுக்கும் நீ பெயினுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த சைடு லெக் ரைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, டோ வந்துட்டு ரைட் அண்ட் லெஃப்ட்டு இங்கிட்டு ஒரு பத்து வாட்டி, இந்த பக்கம் ஒரு பத்து வாட்டி மாற்றி மாற்றி பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம், வாங்க போவோம். இப்போது இதுக்கு பேர் வால் சிட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் சுவர் இருக்கும் இல்லையா, இந்த பொசிஷனில் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு ஒரு முப்பது செகண்ட் நின்னா போதும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பொசிஷன் நிற்கும்போது நீ நீ பெயின் உங்களுக்கு எப்பயுமே வராத அளவுக்கு அது ஸ்ட்ரென்தன் ஆகும். ரெண்டாவதாக உங்கள் வீட்டில் தரையில் ஏதாவது விரிச்சுக்குங்க. ஸ்ட்ரெயிட் லெக் ரைஸ், ஒரு பக்கம் காலை மடக்கிங்க, இன்னொரு காலை இந்த மாதிரி தூக்குங்க. ஸோ அந்த ஒரு பக்கம் மடக்கி தூக்கும்போது நீங்கள் அதை நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. குறிப்பாக நீ பெயின் இருக்கவங்களுக்கு இந்த இந்த எக்ஸசைஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. மூணாவதாக பாருங்களேன், இந்த ஹாம்ஸ்ட்ரிங்கை ஸ்ட்ரெச் பண்ணணும். ஒரு காலை மடக்கி இன்னொரு காலை நல்லா பெண்ட் இல்லாமல் நீட்டிங்க. முழங்காலை பெண்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் முதுகை வளைக்காமல் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஹாம்ஸ்ட்ரிங்கை ஸ்ட்ரெச் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். எல்லா எக்ஸசைஸ்லையும் நீங்கள் முப்பது செகண்ட் நின்னா போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு பேர் சீட்டட் லெக் ரைஸ். ஒரு கா ஒரு காலை மாற்றி மாற்றி இப்படி பண்ணுங்கள். எங்கேயுமே ஹோல்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிதானமாக அந்த நீல, அதாவது முழங்காலில் ஃபீல் பண்ணி பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியம். அடுத்ததை பாருங்கள், leg raise, calf raise. Calf ரைஸில் நீங்கள் இந்த மாதிரி வயசானவங்க செவுத்தை பிடிச்சிட்டு இப்படி அப்படியே லெக் ஃபுல்லாக மேலே வந்துட்டு ஃபுல்லாக கீழே வாங்க. காஃப் ரைஸுக்கும் நீ பெயினுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. நீ பெயினுக்கு பல காரணம் இருக்குது. ஸோ இந்த காஃப் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலமாகவும் உங்களுக்கு நீ பெயின் வராமல் அதை பாதுகாக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு செங்கல்லையோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு படிக்கையிலோடு நின்று பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்ததாக இதுக்கு பேர் கிளாம் செல்னு சொல்லுவாங்க. கிளாம் செல்னு என்னென்னா, உங்கள் இடுப்பை சுற்றி இருக்கிற மசிலை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அகைன் சுருங்கி விரிக விரிவடைய செய்கிறதுங்க.
நம்ம இடுப்பை சுற்றி, அதாவது குறிப்பாக வந்து பின் பகுதியில் இருக்கிற அந்த ஸ்பைனல் கார்டு இருக்குல்ல, அந்த ஏரியாவை ஆக்டிவேட் பண்ணுறது இது ஒரு அருமையான எக்ஸசைஸ். இதை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அடுத்ததாக பிரிட்ஜ் போஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரியும். இதில் பல பெனிஃபிட் இருக்குங்க. Not only knee pain, இது ஆண்மை குறைபாடையும் சரி பண்ணுதுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு அருமையான எக்ஸசைஸ். இதை ஒரு பத்து வாட்டி மேலேயும் ஃபுல்லாக ஃபுல்லாக இடுப்பை வந்து மேக்ஸிமம் மேலே தூக்குங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூக்குங்க. பத்து வாட்டி பண்ணுங்கள், ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் பத்து வாட்டி பண்ணுங்கள். இல்லை என்னால் தொடர்ந்து முப்பது வாட்டி பண்ண முடியும்னா ஓகே, தைரியமாக பண்ணலாம். இது ஆக மொத்தம் இது எல்லாமே ஒரு மூணு செட்டு இதே மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொரு எக்ஸசைஸும் மூணு மூணு வாட்டி பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ரெஸ்ட் எடுங்க பண்ணுங்கள். இதெல்லாம் டெய்லி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜம்ப் பண்ணலாம். நான் உங்களுக்கு உங்களுக்கு சின்னதாக இருக்குது, இந்த ஹைட்லேயும் ஜம்ப் பண்ணுறேன். இதை விட இன்னும் ஹைட்டாகவே நீங்கள் ஜம்ப் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்கள் நல்லா சாப்பிடுங்க. Take care. Thank you.